ஹாய்ங்க, இன்றைக்கி Niranjuzlyfestyle வந்து என்ன ரெசிபி செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு தாங்க. துவரம் பருப்பு வந்து கடைஞ்சிக்க போகிறேங்க. துவரம் பருப்பு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறேங்க. அது வந்து தாளிச்சுக்க போகிறேங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நீங்கள் துவரம் பருப்பு கடைஞ்சாலும் சரி, பாசிப்பயிறு கடைஞ்சாலும் சரிங்க, ஆயில் கூட கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லா மணமாக இருக்குங்க. கடுகு போட்டதுக்கப்புறம் பூண்டு போடுங்க. பூண்டு வந்து எண்ணெயில் வந்து வணங்குச்சுன்னா நல்லா மணமாக இருக்குங்க. பூண்டு வணங்கினதுக்கப்புறம் சீரகம் போடுங்க. கொஞ்சம் சீரகம் நிறையா போட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு வணக்கியில் மஞ்சத்தூளும் போட்டிங்கன்னா நல்லா பருப்புக்கு கலர் பிடிக்குங்க. வெங்காயத்து கூட மல்லித்தூளும் மஞ்சத்தூளும் போட்டுக்கோங்க. அப்புறம் தக்காளி போட்டு அதுலேயும் நல்லா வணக்கணுங்க. தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறம் பருப்புக்குள்ளே எடுத்து கொட்டிக்கலாங்க. அப்புறம் பத்து நிமிஷம் அடுப்பில் வச்சு இறக்கணும்னா துவரம் பருப்பு ரெடிங்க. துவரம் பருப்புக்கு வந்து நீங்கள் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு பொரியல் வச்சாலும் சரி, இல்லை அப்பளம் பொரித்து சாப்பிட்டாலும் சரி நல்லா இருக்குங்க. குழந்தைகளுக்கு வந்து நெய் ஊற்றி கொடுக்கலாங்க சாப்பாட்டில். சனிக்கிழமை எப்போவுமே பாசிப்பயிறு தாங்க கிடைவேன். பிள்ளைங்க வந்து துவரம் பருப்பு கேட்டனால துவரம் பருப்பு கடைஞ்சிட்டேங்க. துவரம் பருப்புக்கு வந்து தாளித்து கொட்டி பத்து நிமிஷம் அடுப்பில் வச்சு இறக்கில மல்லித்தழை தூவிட்டு இறக்குங்க. எங்ககிட்ட மல்லித்தழை இல்லை, அதனால் நாங்கள் போடலைங்க. எந்த பருப்பு கடைஞ்சாலும் சரிங்க, தட்டைப்பயிராகட்டும், பாசி பயிராகட்டும், பாசி பருப்பாகட்டும், எந்த பருப்பு கடைஞ்சாலும் சரிங்க, கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி பூண்டு சீரகம் எண்ணெயில் போட்டு நல்லா வணக்குனிங்கன்னா நல்லா மணமாக இருக்குங்க பருப்பு. பருப்பு தாளிக்கிறதுக்கெல்லாம் சின்ன வெங்காயம் தாங்க போடணும். பெரிய வெங்காயம் போட்டால் நல்லா இருக்காதுங்க. சின்ன வெங்காயத்துக்கு கூட பச்சை மிளகா போட்டாலும் நல்லா இருக்குங்க, வர மிளகா போட்டாலும் நல்லா இருக்குங்க. துவரம் பருப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. எங்கள் அம்மா காலையிலேருந்து சாப்பிடாம இருக்காங்க. அவங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு எனக்கு டைம் ஆயிடுச்சுங்க. சரி பாருங்கள், எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் கொடுங்க, லைக் போடுங்க. பாய்ங்க.